வணக்கம், தமிழ் நியூஸ் கேட்வேக்கு உங்களை வரவேற்கிறோம். வருமான வரித்துறை அதிரடி நடவடிக்கைகள். 10 லட்சம் ரூபாய் லிமிட், கையில் இருக்கும் பணத்திற்கு 84% வரி பிளஸ் அபராதம். இந்தியாவில் பண பரிவர்த்தனைகள் மீது வருமான வரி விதிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்கள், சிறு வியாபாரிகள் அனைவரும் எவ்வளவு தொகை வரை பணமாக பரிவர்த்தனை செய்யலாம் என்ற குழப்பத்தில் உள்ளனர். உங்கள் வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ விளக்கமளிக்க முடியாத பணம் வருமான வரி சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த தொகைக்கு வரி, அபராதம், செஸ் சேர்த்து 84% வரை வசூலிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதுகுறித்து முதலீட்டு வங்கியாளர் சர்தக் அஹூஜா தனது லிங்க்டின் பதிவில் முக்கிய எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கருப்பு பணத்தை கட்டுப்படுத்தும் அரசின் முயற்சியின் ஒரு பகுதியாகவே இந்த கடுமையான விதிகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் வருமான வரித்துறை உங்கள் மீது கவனம் செலுத்தும் சிக்னலை நீங்களே கொடுக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த சிக்னல்கள் என்னென்ன? ஒரே நிதியாண்டில் ரூபாய் 10 லட்சத்துக்கு மேல் பணம் எடுத்தால் வங்கி வருமான வரித்துறைக்கு தானாகவே அறிக்கை அனுப்பும். ரூபாய் 20 லட்சத்துக்கு மேல் பணம் எடுத்தால் வங்கிகள் தானாகவே டிடிஎஸ் பிடிக்கும். இதன் மூலமும் வருமான வரித்துறைக்கு தகவல் செல்லும். தொடர்ச்சியாக பெரிய தொகையை வங்கியிலிருந்து எடுத்தாலும் சோதனை நடத்த வாய்ப்பு உள்ளது. இந்த சிக்னல்களின் அடிப்படையில்தான் வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பவோ அல்லது சோதனை செய்யவோ துவங்கும். இப்போது விளக்கமளிக்க முடியாத பணம் கிடைத்தால் 84% வரி உறுதி, 100% அபராதம் விதிக்கப்படும் பண பரிவர்த்தனைகள். ஒரு நாளில் ஒரே நபரிடமிருந்து 2 லட்சத்திற்கு மேல் பணமாக வாங்கினால் அபராதம். எந்த தொகைக்கும் பணமாக கடன் வாங்கினால் அபராதம். சொத்து விற்பனையில் 20,000 ரூபாய்க்கு மேல் பணமாக பெற்றால் அபராதம். இந்த விதிகள் ஏற்கனவே அமலில் உள்ளன. வருமான வரித்துறை கண்காணிப்பில் இருக்கும் முக்கிய பரிவர்த்தனைகள்: சேமிப்பு கணக்கில் 10 லட்சத்திற்கு மேல் பண டெபாசிட், கரண்ட் கணக்கில் 2.5 லட்சத்திற்கு மேல் பண டெபாசிட், கிரெடிட் கார்டு பிலை 1 லட்சத்திற்கு மேல் பணமாக செலுத்துதல், மொத்த கிரெடிட் கார்டு செலுத்தல் 2.10 லட்சத்திற்கு மேல், ரூபாய் 30 லட்சத்திற்கு மேல் அசையா சொத்து வாங்கல் அல்லது விற்பனை, ரூபாய் 2,10,000த்திற்கு மேல் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் முதலீடு, வெளிநாட்டு பயணம் அல்லது ஃபாரெக்ஸ் வாங்குதல், ரூபாய் 2,10,000த்திற்கு மேல் பங்குகள், பாண்டுகள் முதலீடு, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல், ரூபாய் 50,000க்கு மேல் ஆவணமில்லாத பண பரிசு. ஒரு நாளில் ஒரே நபரிடம் இருந்து ரூபாய் 2 லட்சத்திற்கு மேல் பணம் பெறுதல். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள டிஜிட்டல் மேம்பாடுகள் காரணமாக வங்கிகள், பதிவு அலுவலகங்கள், வருமான வரித்துறை அனைத்தும் தகவலை பகிர்ந்து வருகின்றன.
இதனால் பெரிய பண பரிவர்த்தனைகள் எளிதாக கண்டுபிடிக்கப்படுகின்றன. எனவே சாதாரண மக்கள், சிறு வியாபாரிகள் அனைவரும் பண பரிவர்த்தனைகளை மிக கவனமாக செய்ய வேண்டும். அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் உரிய ஆவணங்களை பாதுகாத்து வைத்திருங்கள். இல்லையெனில் ஒரு சிறிய தவறும் பெரும் இழப்பாக மாறலாம். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளுக்கு தமிழ் நியூஸ் கேட்வேயை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.